بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, உங்களுக்கு முன்னால் ஷேக் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை எவ்வாறு நாம் பின்பற்ற வேண்டும், சுன்னத் என்றால் என்ன, அந்த சுன்னத்தை எப்படி பின்பற்ற வேண்டும், எவ்வாறு சஹாபாக்கள் பின்பற்றினார்கள், எவ்வாறு அந்த நபிமொழிகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, எவ்வாறு குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய வாழ்வில் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆன் நாம் பின்பற்ற வேண்டும். அந்த திருமறை குர்ஆனுடைய விளக்க உரைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள். எனவே அவர்களுடைய அந்த போதனைகளை நாம் பின்பற்றினால்தான் வெற்றி பெற முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனை கொடுத்திருக்கிறான். அந்த திருமறை குர்ஆனுடைய விளக்க உரைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழியை வைத்தான் திருமறை குர்ஆனுடைய விளக்கத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய திருமறை ஒவ்வொரு வசனங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனை நமக்கு விளக்க உரை. எனவே நம்முடைய வாழ்வில் அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்வதை பின்பற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளை நாம் பின்பற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் எவ்வாறு குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதோ அதே போன்று ஹதீஸ்களும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு சிலர்கள் குர்ஆன் ஹதீஸ் பாதுகாக்கப்படவில்லை என்று பல குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இரண்டுமே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸூன். இந்த திருமறை குர்ஆனை நாம் தான் இறக்கி வைத்தோம், அதை நாம் தான் பாதுகாக்கிறோம். எவ்வாறு குர்ஆன் இறக்கி அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறானோ அதே போன்று நபிமொழிகளும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருமறை குர்ஆனை நாம் இறக்கி வைத்திருக்கிறோம் எதற்கு? லிதுபையின லின்னாஸ், மனிதர்களுக்கு விளக்கம் அளிப்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனை சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே குர்ஆனை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஹதீஸை தெரிந்துதான் ஆக வேண்டும். ஹதீஸை விளங்கிக் கொண்டால்தான், ஹதீஸை புரிந்தால்தான், ஹதீஸை பின்பற்றினால்தான் குர்ஆனை நம்மளால் விளங்கிக் கொள்ள முடியும் என்பதை அல்லாஹ்வே குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி விட்டான். எனவே நம்முடைய வாழ்நாளில் திருமறை குர்ஆன் சொல்வதை நாம் அப்படியே பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் திருமறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு ஹதீஸாகவும் வஹியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒன்றையுமே தங்களுடைய மன இச்சையின் அடிப்படையில் பேசவில்லை. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் இறைவனால் அறிவிக்கப்பட்ட செய்திதான். அவர்களுடைய மன இச்சையின் அடிப்படையில் அவர்கள் பேசவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். எனவே நம்முடைய வாழ்வில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய செயல்பாட்டை தெரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய சுன்னாவை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் இபாதத்தை எவ்வாறு செய்தார்கள், எந்த இடத்தில் செய்தார்கள், எந்த நேரத்திலே செய்தார்கள், எந்த வழிமுறைப்படி செய்தார்கள், எப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் செய்து காட்டினார்களோ அது அப்படியே தான் நாம் பின்பற்ற வேண்டும். எதையும் நாம் மாற்றி பின்பற்ற முடியாது. நம்முடைய இபாதத் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் கண்டிப்பாக அதற்கு இரண்டு நிபந்தனைகள் அவசியமாக இருக்கிறது. ஒன்று இஹ்லாஸ், இரண்டாவது சுன்னத்து நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை. முதலாவது நம்முடைய இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இஹ்லாஸ், ஃபஅபுதுல்லாஹ் முஹ்லிஸின் லஹுத்தீன், அல்லாஹ்வுடைய கட்டளை. இறைவனை நீங்கள் கலப்பற்ற முறையில் தூய்மையான உள்ளத்தோடு இஹ்லாஸோடு தான் இறைவனை வணங்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா யாரிடத்திலிருந்து இபாதத்தை ஏற்றுக்கொள்கிறான்? இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், யாருடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறதோ அவர்களிடமிருந்தான் அல்லாஹ் தஆலா இபாதத்தை ஏற்றுக்கொள்கிறான் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். எனவே நம்முடைய ஒவ்வொரு இபாதத்திலையும் கண்டிப்பாக உள் தூய்மை அவசியமான ஒன்று. அதற்கு அடுத்து இரண்டாவதாக என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் அவசியம். அல்லாஹ்வுடைய தூதர் ஹதீஸ் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்று சொல்லியிருக்க வேண்டும், அல்லது செயல்படுத்தி இருக்க வேண்டும், அல்லது சஹாபாக்கள் செய்வதை பார்த்து அமைதி காத்திருக்க வேண்டும். இப்படி இருந்தால் இந்த நபிமொழிகளை நாம் பின்பற்ற வேண்டும். இதுதான் ஹதீஸ் என்பது. எனவே நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹ்விடம் நம்முடைய இபாதத் தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜகாத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், எவை எந்த இபாதத்துக்களாக இருந்தாலும் அந்த இபாதத்தினுடைய முதல் அம்சம் இஹ்லாஸ், இறையச்சம், உள் தூய்மை அவசியம். இரண்டாவது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அமலை எவ்வாறு எந்த இடத்தில் எந்த நேரத்தில் ஓத வேண்டும் கற்றுக் கொடுத்தார்களோ அப்படி நாம் இருந்தால் அதை பின்பற்றி நடக்க வேண்டும். இப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா நம்முடைய இபாதத்தை ஏற்றுக்கொள்வான் என்று இஸ்லாம் நமக்கு அழகிய வடிவத்தை கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய கட்டளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையில் அவசியம். எந்த ஒரு கட்டளை நபியுடைய கட்டளை இல்லை என்றால் அதை நாம் பின்பற்ற முடியாது. அது எந்த விதமான நன்மையும் தராது. ஏனென்றால் அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், மன் அமில சாலிஹன் ஃபலைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். எந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடவில்லையோ, வழிகாட்டவில்லையோ, செய்யவில்லையோ, செயல்படுத்தவில்லையோ, சஹாபாக்கள் செய்து பார்த்து அதை அமைதி காக்காமல் இருந்தார்களோ, இப்படியான எந்த ஒரு கட்டளையும் இல்லாத ஒரு செயல் நீங்கள் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அது தூக்கி எறியப்படும், நிராகரிக்கப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாக நபியினுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வழிமுறையும் நீங்கள் பின்பற்றித்தான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நபியினுடைய அவசியத்தை, நபியினுடைய செயல்பாட்டை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனவே தான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றார், வமா ஆதாக்கும் ரசூல் ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தார்களோ, எதை கட்டளையிட்டார்களோ, எதை செய்யும்படி சொன்னார்களோ அதை நீங்கள் செய்யுங்கள். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். நபியுடைய பவர் என்ன தெரியுமா? நபியை நீங்க எப்படியெல்லாம் பின்பற்றணும் தெரியுமா? அந்த நபி என்ன சொன்னாங்களோ அதை எடுங்க. இதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிச்சுவடு. அந்த நபி எதை உங்களை செய்யக்கூடாது என்று தடை விதித்தார்களோ அதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். இது அல்லாஹ் தஆலா நபியினுடைய மகத்துவத்தை இந்த உம்மத்திற்கு புரிய வைக்கின்றார். உங்களுடைய இபாதத், உங்களுடைய வணக்கம், உங்களுடைய தொழுகை, உங்களுடைய நோன்பு எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் உங்களுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கூறினார்களோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், அதை செயல்படுத்துங்கள். எதை தடுத்தார்களோ அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா இன்னும் ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், உமை யுத்திஇர் ரசூல் ஃபகத் அத்தா அல்லாஹ். எவர் ஒருவர் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுகிறார்களோ அவர் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தவராயிட்டார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை அவர்களை பின்பற்றினால்தான் அவர் சிறந்தவராக முடியும், அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராக ஆகிவிடுகின்றார் என்று ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த செயல்பாடுடைய அம்சத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். எனவே இந்த உலக வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்களா, எப்படி செய்திருக்கிறார்கள், எந்த இடத்தில் செய்திருக்கிறார்கள், அவ்வாறு செய்ய வேண்டும். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஹுது அன்னி மனாசிக்கக்கும், நீங்கள் ஹஜ்ஜுடைய கிரயங்களை என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், என்னை நான் சொல்வதை போன்று பின்பற்றுங்கள். எங்கே எதை ஓதினேன், எங்கே எப்படி செய்தேன், அதற்கு முன்னுதாரணமாக பல விஷயங்களை ஷேக் அவர்கள் உங்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஸலவாத் ஓத சொன்னார்கள். ஸலவாத் ஓதக்கூடியது அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஸலவாத்து சொன்னாலும் அந்த ஸலவாத் ஓதணும். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஸலவாத்தை எங்கே ஓதி காண்பித்தாலும் ஓது. இப்போ உதாரணத்திற்கு பாங்குக்கு முன்னால் ஸலவாத் சொல்லப்படுகிறது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் வாங்குக்கு முடிய சொன்னாங்க இல்ல. வாங்கு சொல்லப்பட்ட பிறகு நீங்கள் வாங்கோசை கேட்டுவிட்டால், வைதா சமீபத்து முன்னிதா, வாங்கோசை கேட்டுவிட்டால் நீங்கள் துவா கேளுங்க, ஃபஸ்அல் இல்ல, பிறகு சும்ம சல்லு அலைய, பிறகு என் மீது நீங்கள் ஸலவாத்தை கூறுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இடத்தை கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் எங்கே ஸலவாத்தை சொல்ல வேண்டும். எவ்வளவு அருமையான மார்க்கம் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸலவாத்து தானே எங்க வேண்டாலும் ஓதிக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கை முலாக்கத் பண்ணும்போது ஸலவாத்து ஓதிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க இல்ல. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி கொடுக்குறாங்க, வாங்கு சொல்லப்பட்ட பிறகு நீங்கள், ஆனா நேர்னா என்ன நடக்குது உலகத்துல, நேர் மாற்றமா ஸலவாத்து வாங்கு சொல்வதற்கு முன்னால் வாங்கு ஸலவாத்து சொல்லப்படும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுக்கப்படுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னா என்பதை எங்கே சொன்னார்கள், எது மாதிரி சொன்னார்கள்? இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை நமக்கு முன்னாடி தொழ வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு மாற்றமாக 2ங்கிறது 4 ரக்காயத்தை நாம் தொழ முடியுமா? முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் செய்து காட்டவில்லை, நமக்கு வழிமுறை இல்லை. ஃபர்லான தொழுகை 4 ரக்காயத்து என்று சொன்னால் ஃபஜ்ருடைய தொழுகை 2 என்றால் அது 2 தான் தொழுவோம், 4 தொழ முடியாது, நன்மை தானே என்று தொழ முடியும்னா தொழ முடியாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நமக்கு வழிகாட்டினார் செய்ய வேண்டும். அதே போன்று நம்ம தொழுகை பற்றி நாம் பார்க்கிறோம், லுஹர் தொழுகை, அசர் தொழுகை, இந்த அவுகாத்துகளை, இதனுடைய தொழுகை முறைகளை பற்றி குர்ஆனில் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, தொழுகையினுடைய வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே அதை தான் நாம் பின்பற்ற வேண்டும். அதை எனவே தான் சஹாபா பெருமக்கள் தங்களுடைய வாழ்நாளில் அல்லாஹ்வுடைய தூதரை ஒவ்வொரு அங்கமாக பின்பற்றினார்கள். குறிப்பாக இமாம் அஹ்மது பின் ஹம்பல் 40,000 ஹதீஸ்களை ஒன்று சேர்த்தவர்கள். அவர்கள் ஒவ்வொரு ஹதீஸ்களையும் தங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே செயல்படுத்தி காட்டினார். இப்ப ஹதீஸை நம்ம அறிஞ்சிருக்கிறோம்னா அதை எப்படி பாதுகாப்பது? செயல்படுத்தும். அவங்க செயல்படுத்தினா இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவங்க தன்னுடைய வாழ்க்கையில ஹதீஸ்களை பின்பற்றுவது என்பது அதை வாழ்க்கையில் நாம் செயல்படுத்தி காட்ட வேண்டும். இப்ப நமக்கு தொழுகை பற்றி தெரியுது. முன் சொன்னது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார், மன் தவவல் உதுவ பி உதுவி, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை போல ஒலு செய்துவிட்டு 2 ரக்காத் ஒருவர் தொழுகிறார் என்று சொன்னால் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எவர் ஒருவர் நல்ல முறையில் ஒலு செய்கிறார், அல்ல 2 ரக்காய் தொழுகிறார் என்று சொன்னால் அன்று பிறந்த பாலகனை போன்று இருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இது நம்ம எப்போ இந்த முஹப்பத் எப்போ வரும், இது நம்ம பின்பற்றோம். வாழ்க்கையில் ஹதீஸை பாதுகாப்பாக கொண்டு வருவதனுடைய முதல் அம்சம் நாம் அதை செயல்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைருக்கும் அஹ்லி வ கைருக்கும் மின் அஹ்லி, நான் உங்களில் சிறந்தவர் யார்? தன்னுடைய மனைவிடத்தில் சிறந்தவர் தான். வலா மின் அஹ்லி, நான் என்னுடைய மனைவிடத்திலே மிக சிறந்த கணவராக இருக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, அந்த ஹதீஸை பாதுகாப்பா வாழ்க்கையில செயல்படுத்தி காட்டுறார். ஒரு ஹதீஸ் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், ஒரு ஹதீஸ் வாழ்க்கை நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் அந்த ஹதீஸை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த பின்பற்றுதல் இருந்தால் வேறொரு முகாலிஃப் சுன்னா உள்ள நுழையாது. ஒரு ஹதீஸை நாம் வாழ்க்கையில் பின்பற்றும் பொழுது அதற்கு முரணான கருத்து உள்ள நுழையாது, ஹதீஸை நாம் பாதுகாத்தவராகிறோம். சஹாபாக்களுடைய பண்பும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஏராளமான விஷயங்களை பின்பற்றினார்கள். சஹாபாக்கள் வாழ்ந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஹதீஸ்களை கற்பதற்காக என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய தூதரோடு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு அவங்க இருப்பாங்க, அவங்க போயிட்டாங்கன்னா இன்னொரு நபி தோழர் அனுப்புவாங்க, எழுதிக்கிட்டே இருப்பாங்க ஹதீஸ்களை. ஹதீஸ்களை எழுதி கொண்டு இருப்பார்கள். ஒவ்வொரு ஹதீஸ்களை எழுதுவாங்க. அல்லாஹ்வுடைய எழுதும் போது கூட சில சஹாபாக்கள் கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய எல்லா பேச்சும் உங்களுக்கு ஹதீஸா என்று கேட்பார்கள். இது எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் மன இச்சையின் அடிப்படையில் பேச மாட்டார்கள், அல்லாஹ்வுடைய வஹீயின் அடிப்படையில் தான் பேசுவார்கள். பல சஹாபாக்கள் நான் தூதரை வஹி வருவதை பார்க்க வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட்டார்கள். அதில் சில விஷயங்களை கூட சொன்னார்கள். வஹி வரும் பொழுது ஒரு நபி தோழர் வந்து நான் அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்கணும்னு கேட்டாங்க. அப்போ எஹ்ராமுடைய ஆடையில இருந்தாரு, ஜாஃபரான் என்ற நறுமணத்தை அவர் பூசிட்டார். அவர் வந்து மசாயில் கேட்கிறாங்க, நான் வந்து எஹ்ராமுடைய ஆடையில நறுமணம் பூசிட்டேன், என்ன செய்வது என்று கேட்கின்றார்கள். அந்த நேரம் பார்த்து வஹி வருகிறது. வஹி வருவதை அறிந்த உடனே அவர் சொல்கிறது, வந்து பாருங்க நபி தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைப்பாடை அவர்கள் பார்த்துவிட்டு புரிந்து கொள்கிறார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எஹ்ராமுடைய ஆடை நறுமணம் பூசப்பட்டு விட்டால் அந்த ஆடையை கட்டி போட்டுட்டு வேறு ஆடை நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். இது வஹி அந்த நேரத்தில் வஹியாகவே இந்த ஹதீஸ் அறிவிக்கப்படுகிறது. எவ்வாறு குர்ஆனுடைய வசனம் வஹியாக வந்ததோ அதே போன்று ஹதீஸ் வஹியாக இறங்கியதுதான். அந்த நேரத்தில் எஹ்ராமுடைய ஆடையில் இருந்தாங்க, நறுமணம் பூசிட்டாங்க, என்ன செய்வது மசாயில் தெரியல. அல்லாஹ் தஆலா வஹியா அறிவிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சஹாபிகள் சொல்றாங்க, இந்த மாதிரி எஹ்ராமுடைய ஆடையில் நீங்க நறுமணம் பூசிவிட்டு அதை தூக்கி போட்டு வேற ஆடை உடுத்திக் கொள்ள வேண்டும். இப்படிதான் சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இணக்கமாக இருந்தாங்க, ஹதீஸ்களை பின்பற்றினாங்க, சொல்வது அப்படியே மனப்பாடம் செய்தாங்க, முஹப்பத்தாக இருந்தாங்க. எப்படி எவ்வாறு செய்தார்களோ அப்படியே பின்பற்றினார்கள். அதுல எந்த மாற்றமும் அவர்கள் விரும்பவில்லை. அதற்கு பல உதாரணங்களை சொன்னார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரெண்டு பேரும் தவாஃப் செய்றாங்க. தவாஃப் செய்து வரும்போது என்ன ஆகுது? முஆவியா ரலியல்லாஹு தஆலா எல்லா நாலு மூணு காபத்துல்லாவுடைய நாலு பகுதியிலும் தொட்டுக்கிட்டே வராங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் மா இல்ல ருக்குனை இரண்டு இடங்களை தொடுவதை தான் நான் பார்த்திருக்கிறேன். ருக்குனுல் யமானில் தழுவார்கள், ஹஜ்ரத் அஸ்வதை முத்தமிடுவார்கள், இதை தான் நான் பார்த்திருக்கிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொன்னாங்களா என்று சொன்னார்.
الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله.
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்போ முஆவியா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படிதான் செஞ்சாங்க. இப்போ உடனே அப்ப சஹாபாக்கள் எப்படி அங்கங்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை எவ்வாறு செய்தார் அப்படியே பின்பற்றினார். அது இன்னொரு நிகழ்ச்சி சொன்னாங்க, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அபு மூசா அஷ்அரி பள்ளிக்கு வர்றாங்க, பள்ளிவாசல்ல ஹல்காவா உட்கார்ந்து திக்ர் செய்யறாங்க, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் எண்ணிக்கையை கொண்டு ஒரு கல்லை வைத்துக் கொண்டு எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்தது ஆச்சரியமானது. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல இல்லையே, ஒன்னும் சொல்லாம அவன் நேரா போய் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் உயர்ந்த சஹாபி, மிக உயர்ந்த சஹாபி, நேரா அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்க போய் சொல்றாங்க, அல்லாஹ் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து ஹல்காவா உட்கார்ந்து சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று கற்களை கொண்டு எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். கேட்கிறாங்க, நீங்க என்ன பதில் சொன்னீங்க? நான் ஒண்ணுமே சொல்லல. திரும்பி வர்றாங்க, வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்து சில ஆண்டுகள் அவங்களுடைய உண்ட உடுத்திய ஆடைகள் போல சாப்பிட்ட பொருள்கள் உடைக்கப்படல, அதுக்குள்ளவே நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லாத பல விஷயங்களை நீங்க செய்றீங்க என்று கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா. ஏன் இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் செய்தார்? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு செய்தார்கள், அதற்கு மாற்றமாக உடனடியாக அதை தடை விதித்தார்கள், எதிர்த்தார்கள், இது மார்க்கத்திற்கு முரண்பானது என்று அறிவிப்பும் செய்தார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாவைனா சஹாபாக்கள் எவ்வாறு ஒவ்வொரு விஷயத்தையும் அறிந்து அறிந்து பின்பற்றினார்களோ அதுபோல நம்முடைய வாழ்விலும் ஒவ்வொரு விஷயத்தை நாம பின்பற்ற வேண்டும். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல விஷயங்களை கேட்டு அப்படியே பின்பற்றுவாங்க. எல்லா வகையிலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்டு அறிந்து கொண்டு பின்பற்றுவார்கள். ஒரு ஹதீஸ் அறிவிக்கு வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்ட தொழுகை, குறிப்பாக தொழுகையுடைய நேரம், தொழுகை நமக்கு பாதுகாக்கப்பட வேண்டும். இபாதத்தை இந்த தொழுகையற்ற எவ்வளவு மக்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய மரண நேரம் சொன்னாங்க. மரண நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் மரணத்திற்கு 3 நாட்களுக்கு முன்பாக தொட முடியல, தொட வைக்க முடியல, மயக்கமுற்று கீழே விழுறாங்க. தண்ணீர் கொண்டு ஊட்ட சொல்றாங்க, திரும்பி எந்திரிக்கிறாங்க, முடியல.
மூன்று முறையும் தண்ணீர் ஊற்றப்பட தொழ முடியல. அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப முயற்சி செய்கிறார். இபாதத்துடைய விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மரண படுக்கையில் கூட இபாதத்தை விடாமல் கவனமாக பேணி காத்தார்களே என்று சொன்னால், இன்றைக்கு பெரும்பான்மையான சமூகம் இஸ்லாமிய மக்கள் தொழுகையற்றவர்களாக இருக்கிறார். தொழுகையற்ற நிலையில் இந்த சமுதாயம் எந்த ஒரு வெற்றியும் காண இயலாது. மிக கடமையான ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவிற்கு பிறகு ஒரு கடமை முக்கியமான ஃபர்லான தொழுகை தான். இதை செய்யாமல் நீங்கள் எவ்வளவு பெரிய கோணத்திற்கு உயர்ந்து சென்றாலும் சரி எந்த விதமான பலனையும் அடையவே முடியாது. ஐயா சலாமிற்கு பதில் சொல்லக்கூடிய மனநிலை முதல் இந்த சமூகம் உயர்த்தி நிறுத்த வேண்டும். இதுதான் வாழ்க்கையினுடைய உயர். எந்த சஹாபாக்கள் தொழுகையற்றவர்களால் நாம் எங்கேயுமே காண முடியாது, எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு நிலை. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வாழ்க்கையில தொழுகையற்ற சமுதாயமாக பெரும்பான்மையான மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஐயா சலா என்று பதில் சொல்லப்படுதுன்னா, இப்ப ஜும்மாவுடைய நேரம் எல்லாருக்கும் தெரியும், ஜும்மாவுடைய நேரம் வக்தி எப்போ வரும்னு தெரியும். ஆனா பகிரங்கமாக அந்த வக்தை விட்டுட்டு நம்ம வர்றோம்னா அப்ப எவ்வளவு அசால்ட்டாக அலட்சியமாக இபாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சஹாபாக்கள் ஒரு சுன்னாவை பின்பற்றுவது கூட அவ்வளவு உயர்வாக இருந்தார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார், சொன்ன மன் ஸல்லா அஸ்ரா யௌமன் ஃபீ ரக்அத்தின், ஒரு நாளைக்கு யாரு 12 ரக்காத் தர மனல்லா பைத்தன் ஃபில் ஜன்னா, ஒரு நாளைக்கு 12 ரக்காத் சுன்னத் யார் பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில சொர்க்கத்தில் ஒரு வீடை கட்டப்படுகிறது என்று சொன்னாங்க. அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய உம்மு ஹபீபா மூன்று ராவிகள் வர்றாங்க. மூன்று ராவிகளுமே அதை அறிவித்த பிறகு நாங்கள் பின்பற்றால் விட்டதே கிடையாது அப்படிங்கிறாங்க. ஒரு சுன்னாவை பின்பற்றுவதில் கூட இவ்வளவு பக்குவம்னா இன்னைக்கு பரலையை உதாசீனப்படுத்திட்டு வாழ்றேன்னா அது என்ன ஒரு வாழ்க்கை? இஸ்லாமிய வாழ்க்கையா இது? இந்த வாழ்க்கையால ஏற்றுக்கொள்வானா? இதெல்லாம் சொர்க்கம் கிடைக்குமா? மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்குமா? மறுமையில சொர்க்கத்துக்கு போக முடியுமா? ஃபர்லுடைய நிலை இந்த நிலை. சஹாபாக்களுடைய நிலை சுன்னாவை கூட விட தயாராக இல்லை. அறிவித்த ஒரு செய்தியை தன் வாழ்க்கையில் அப்படியே பின்பற்றக்கூடிய மனநிலையும் செயல்படுத்தியும் காட்டினார் என்பதை ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க. ஹதீஸ் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வந்து கேட்கறாங்க, மாமியார் அம்மியாருக்கு கையெல்லாம் புண்ணா போச்சு, ஒரு ஹாதிமா வேலைக்காரிங்க கொடுன்னு கேட்கறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை விட ஒரு சிறந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி கிடைக்கிறேன். துஸப்பிஹூன ஸலாத்து ஸலாத்தின மரா, ஒவ்வொரு நாளும் இரவுக்கு படுக்கைக்கு செல்லும் போது 33 தடவை சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, 34 தடவை அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள். இது உனக்கு உடலுக்கும் ஆரோக்கியம், எதை எதிர்பார்க்கிறே அதை விட உனக்கு சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இதை சொன்ன பிறகு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சரி வாழ்க்கை முழுவதும் அதை பின்பற்றி கிடந்தார். ஒரு சுன்னா யோசிச்சு பாருங்க, நம்மளை எத்தனை பேர் படுக்கைக்கு போகும்போது சுப்ஹானல்லாஹ் 33 ஓதிவிட்டு படுத்த சகோதர சகோதரிகள் இன்றைக்கு. அப்ப ஃபர்ல் இல்ல, அப்புறம் எங்க சுன்னாவை நம்ம பின்பற்றுவோம்? பின்பற்ற வேண்டும். எவ்வாறு சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையில், சஹாபாக்களும் சரி சஹாபி பெண்மணிகளும் சரி, தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சுன்னாவை கூட விடாமல் பின்பற்றி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் அந்த சுன்னத்தினுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதனுடைய உயர்வை புரிந்து கொள்ள வேண்டும், அது எவ்வளவு பெரிய நன்மையை தரக்கூடியது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சுன்னாக்களை நாம் பின்பற்றுவதன் மூலமாக நாளை மஹ்ஷர் மைதானத்தில் நபியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நசீபை இஸ்லாம் நமக்கு வழங்குகிறது என்று சொன்னால் அந்த சுன்னாவிற்கு நாம் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். இவ்வாறு சஹாபாக்கள் ஒவ்வொரு ஹதீஸ்களும் விளங்கி புரிந்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினார்களோ அந்த உன்னத நிலையில் மட்டுமே இதுதான் சுன்னா என்பது, இதுதான் நபி வழி என்பது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷேக் அவர்கள் கூறிய பல விஷயங்களில் சில கருத்துக்களை உங்களிடத்திலே வைத்திருக்கிறேன். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் குர்ஆன் சொல்வதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் எவ்வாறு அந்த சுன்னாக்களை வலியுறுத்தி காட்டினார்களோ, சஹாபாக்கள் எவ்வாறு அந்த ஹதீஸ்களை பின்பற்றி நடந்தார்களோ அதுபோல நாமும் பின்பற்றி நடக்கக்கூடிய நசீப் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.